சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் முப்பதாம் தலைப்பு திருக்கழுக்குன்றப் பதிகம். மாணிக்கவாசகப் பெருந்தகை ஒவ்வொரு ஊராக திருத்தலப் பயணம் சென்று கொண்டே இருந்தவர் திருக்கழுக்குன்றத்துக்கு வருகிறார். திருக்கழுக்குன்றத்திலே சிவபெருமான் மீண்டும் சர்க்குருநாதனாய் காட்சி கொடுக்கிறார். பசுத்தன்மை நீங்க பெற்ற ஆன்மாவுக்கு சர்க்குருவின் தரிசனம் மீண்டும் திருக்கழுக்குன்றத்தில் கிடைத்தது. சர்க்குருவின் தரிசனம் கிடைத்த காட்சியை வாயாரப் பாடுவதால் இந்த பதிகத்தை காட்சி பத்து என்றும் சொல்வார்கள். இயல்பாக இதை திருக்கழுக்குன்ற பதிகம் என்று சொல்கிறார்கள். பாடிய தலத்தால் பெயர் பெற்றது இது. கோயில் திருப்பதிகம், கோயில் மூத்த திருப்பதிகம் என்பது மாதிரி பாடிய தலத்தால் பெயர் பெற்றது திருக்கழுக்குன்ற பதிகம். காட்சி பத்தாகும் திருக்கழுக்குன்றம் மாட்சிமை தரு சர்க்குரு தரிசனமாம் என்பது அகத்தியர் சூத்திரம். இதுக்கு திருக்கழுக்குன்ற பதிகம்னு பேர். திருக்கழுக்குன்றம் தொண்டை நாட்டிலே உள்ள சிறப்பான திருத்தலம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு பொய்கையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு சங்கு வரும். அந்த சங்கை எடுத்து வைத்திருக்கிறார்கள். பல சங்குகள் இப்படி அந்த ஆலயத்திலே இன்றைக்கும் இருக்கின்றன. இரண்டு முனிவர்கள் அங்கே கழுகுகளாக இருந்தார்கள். காலையில பதினோரு மணிக்கு ஒரு அர்ச்சகர் ஒரு வாளியில ஆண்டவன் பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு மலை ஏறுவார். திருக்கழுக்குன்றம் மலை, மலை ஏறி மலை மேலே ஒரு பாறை, அந்த பாறையிலே உட்காருவார். கொஞ்ச நேரத்தில் இரண்டு கழுகுகள் வரும். அந்த பிரசாதத்தை எடுத்து வைப்பார். கழுகுகள் சாப்பிடும், போய்விடும். இதை நான் என் கண்ணால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் அது கிடையாது. கழுகுகள் என்ன ஆயிற்றோ நமக்கு தெரியவில்லை. திருக்கழுக்குன்றம் அவ்வளவு சிறப்பான ஒரு திருத்தலம். இந்த பதிகத்துக்கு திருக்கழுக்குன்ற பதிகம்னு பேரு. பதிகம்னா பத்து பாட்டு இருக்கணும். ஆனால் இந்த பதிகத்தில் ஏழு பாடல்களே உள்ளன. இப்பொழுது நாம் பதிகத்திற்குள் போகிறோம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய்த் தொடங்கினர்க்கு ஓர் வார்த்தை சொல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்பது தாயுமானார் வாக்கு. ஒரு கோயிலுக்கு போனால் மூர்த்தியை வழிபாடு செய்ய வேண்டும், தலத்தில் தங்க வேண்டும், தீர்த்தத்தில் நீராட வேண்டும். இப்படி முறையாகச் செய்தால் குருநாதனே கிடைப்பான்.
Manikkavasaga பெருந்தகை மதுரையிலிருந்து புறப்பட்டு திருத்தலப் பயணம் செய்து கொண்டு இந்த திருக்கழுக்குன்றத்துக்கு வருகிறார். மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாய்த் தொடங்கின காரணத்தினால் சிவபெருமான் அவருக்கு காணொணா திருக்கோலம், கணக்கிலா திருக்கோலம் காட்டுகிறார் திருக்கழுக்குன்றிலே. வாயார தான் கண்ட காட்சியை பாடுகிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான். உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இது முதல் பாடல். பிணக்கிலாத பெருந்துறை பெருமான். அது என்ன பிணக்கு? பிணக்குன்னா மாறுபாடு. நல்லார் பொல்லார் என்ற வேறுபாடில்லாமல் இறைவன் திருவருள் எல்லாருக்கும் கிடைக்கிறது. மழை பெய்கிறதே, அன்பர்க்கும் பெய்கிறது, வன்பர்க்கும் பெய்கிறது. அது மாதிரி திருப்பெருந்துறை பெருமானுடைய திருவருள் நல்லார் பொல்லார் என்ற வேறுபாடில்லாமல் எல்லோருக்கும் கிடைக்கிறது. கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே, மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவே, நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலங்கொடுக்கும் நலமே, எல்லார்க்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவமே, என் அரசே யான் புகழும் இசையுமணிந்தருளே என்பது வள்ளற்பெருமான் வாக்கு. இறைவன் நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடு, அதுதான் பிணக்கிலாத பெருந்துறை. வேறுபாடு கருதாத சிவபெருமானுடைய திருவருள் நிறைய கிடைக்கக்கூடிய இடமாதலின் அது பிணக்கிலாத பெருந்துறை. பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு. எம்பெருமானே, உன் திருநாமங்களை வாயாரப் பேசக்கூடிய மெய்யன்பர்களுக்கு அவன் திருநாமத்தை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், மறக்கக்கூடாது. பெற்ற தாய்தனை மகமறந்தாலும், பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமசிவாயத்தை நான் மறவேனே. அது மாதிரி வாய் அவன் திருநாமங்களை சொல்ல வேண்டும்.
மாணிக்க வாசகப் பெருந்தகை பேசுகிறார். பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு, உன் திருநாமங்களை யாரெல்லாம் பேசாத நாளெல்லாம் பிறவானாளே என்று பேசுகின்றார்களோ அவர்களுக்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான். இணக்கிலாததோர் இன்பம் கிடைக்கும். இணையற்ற இன்ப வடிவாக இருப்பவன் என்று ஆண்டவனை அழைக்கலாம். இணக்கிலாததோர் இன்பம்னா இணையற்ற இன்பம் கிடைக்கும். வரும் என்பதை ரெண்டு பக்கமும் சேர்க்கலாம். இணக்கிலாததோர் இன்பமே வரும், இன்னொரு பக்கம் வரும் துன்பமே துடைத்து எம்பிரான். மேலே பேசுவார்க்கு வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி போய்விடும். திருநாவுக்கரசு பெருமான் நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலையில்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமேம்பார். உடனே என்னாலும் துன்பமில்லைம்பார். இந்த என்னாலும் என்பதை முன்னாலேயும் பின்னாலேயும் சேர்த்துக்கணும். இன்பமே என்னாலும் என்னாலும் துன்பமில்லை. அது மாதிரி இணக்கிலாததோர் இன்பமே வரும். உன் திருநாமத்தை பேசக்கூடிய அடியார்களுக்கு இணையற்ற இன்பம் கிடைக்கும். துன்பமே துடைத்து, வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் துடைத்து இணக்கிலாததோர் இன்பமே வரும் எம்பிரான் நீ என் தலைவன். உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல். இந்த காயப்போட்ட விதை முளைக்காது. காயப்போடாத ஈரமா இருக்கிற விதை முளைக்கும். நம்ம வினை, இரு வினைகள் நமக்கு இருக்கு, நல்வினை தீவினை. இதுதான் நமக்கு வித்து பிறவி. இந்த பிறவிதான் நமக்கு விதை. இந்த பிறவிங்கிறது ஆசைங்கிற ஈரத்துல இருந்தா முளைக்கும். ஆசைங்கிற ஈரத்துல இல்லாம காஞ்சு போச்சுன்னா முளைக்காது. இன்ப துன்பம் இரண்டும் நம்முடைய வாழ்க்கைக்கு காரணங்கள். காயப்போடாத ஈர விதை முளையாத மாதிரி என் பிறவியைத் துடைத்தாய். உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல். காயப்போடாத ஈரவிதை, ஆசை என்ற ஈரத்தில் காயப்போடாத விதை மேல் முளையாத வண்ணம் என் பிறவியைத் துடைத்தாய். என் வினை ஒத்த பின், எனக்கு அப்பொழுது வினை ஒப்பு வந்தது, இருவினை ஒப்பு வந்தது. அதென்ன இருவினை ஒப்பு? இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக எண்ணக்கூடிய அந்த பேராற்றல். ஒருத்தன் ஒரு குருநாதரோட போயிட்டு இருந்தான். நாலஞ்சு மாணவர்கள் கூட போனார்கள்.
ஒரு இடத்திலே எல்லாரும் நின்றார்கள். குருநாதர் சொன்னார், நான் இன்னும் கொஞ்ச தூரம் போயிட்டு வர்றேன்னார். அவர் போனார். அந்த இடத்திலே ஒரு பண்ணையார் பண்ணையாளை கட்டி வைத்து அடித்து கொண்டிருந்தான். குருநாதர் போனவர் அதை தடுத்தார். பண்ணையார் பார்த்தார், குருநாதர் தலையில ஒரு போடு போட்டார். குருநாதருக்கு முகமெல்லாம் அப்படியே ரத்தம், தலை மண்டை உடைந்தது, விழுந்து விட்டார். பண்ணையார் பண்ணையாளை எடுத்து அழைத்து கொண்டு போய்விட்டார். இந்த சிஷ்ய பிள்ளைகள் தேடிக்கொண்டு வந்தவர்கள் குருநாதனை பார்த்தார்கள். ஐயோ, இப்படி கிடக்கிறாரே என்று தலைக்கு கட்டு போட்டார்கள். முகத்தில் தண்ணீர் தெளித்தார்கள். கொஞ்சம் முகத்தை அப்படி பார்த்தார்கள். கண்ணு திறந்தது. ஒருத்தன் பால் கொண்டாந்து கொடுத்தான். குருநாதருக்கு தலையில அடி, என்ன ஆயிற்றோ தெரியவில்லை. கேட்டான் ஒருத்தன், சாமி யார் பால் கொண்டாந்து கொடுக்கிறது? குருநாதர் அப்படியே பார்த்தார். அப்பொழுது அடித்தவன் இப்பொழுது பால் கொண்டு வந்து கொடுக்கிறான். அதுதான் குருநாதர். அடிக்கிறவனும் ஒண்ணுதான், பால் கொடுக்கிறவனும் ஒண்ணுதான், இன்பமும் ஒண்ணுதான், துன்பமும் ஒண்ணுதான். அதான் என் வினை ஒத்த பின் ஆசை கெட வினை கெடும், வினை கெட்டால் பிறவி முளைக்காது. உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. நீயே வந்து காட்டினாய். திருப்பெருந்துறைக்கு வந்த மாதிரி திருக்கழுக்குன்றத்துக்கு வந்தாய். உன்னுடைய எல்லை காண முடியாத ஞானாசிரிய கோலத்தை காட்டினாய். அது என்னால் கணக்கிட்டு சொல்ல முடியாத கோலம். அதான் கணக்கிலா திருக்கோலம். நான் இன்ப துன்பங்களை ஒன்றாய் எண்ணக்கூடிய பக்குவத்தை பெற்றமையினாலே நீ எனக்கு கணக்கிலா திருக்கோலம் காட்டினாய். அடியார்களுக்கு இது இயல்பு. ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார், கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். இதான் பெரிய புராணம். ஓடும் செம்பொன்னு அவர்களுக்கு ஒண்ணுதான், கேடும் ஆக்கமும் ஒன்றுதான். அப்படிப்பட்ட பக்குவம் வர்ற பொழுது எம்பெருமான் காட்சி தானே கிடைக்கும். பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான். உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இரண்டாம் திருப்பாடல். பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனே நூனைச் சார்ந்திலேன், சிட்டனே சிவலோகனே சிறுநாயினும் கடை ஆயவம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. நீ பைத்தியக்காரன் இல்லை, பெரிய பைத்தியக்காரன்.
திருப்பெருந்துறை பெருமானே, நீ மிகப்பெரிய பைத்தியக்காரன். ஏன் தெரியுமா? அந்த வந்தி வாணிச்சி ஒரு பிட்டு கொடுத்தாள் என்றால் அந்த பிட்டுக்காக ஏதோ காசை கொடுத்து விட்டு போகலாம் அல்லவா? அதை விட்டு விட்டு மண் சுமந்து பிரம்பால் அடிபட்டாயே, நீ சரியான பித்தன், பெரும் பித்தன். பிட்டு நேர்பட, வந்தி கொடுத்த பிட்டு கணக்கு நேராக வேண்டும் என்று மண் சுமந்த, தலையில் மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய பெரிய பித்தனே. சட்ட நேர்பட, அதென்ன சட்ட நேர்பட? இந்த உடம்பு ஆண்டவனுடைய கருணையினாலே நாம் செய்த வினைகளுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கப்படுகிறது. வினை போகங்களுக்கு தக்கவாறு அவற்றை தொலைப்பதற்கு இந்த உடம்பு கிடைக்கிறதே, அதைத்தான் சட்ட நேர்பட அப்படிங்கிறார். வினை போகம் என்கின்ற சட்டத்துக்கு தகுந்த மாதிரி உடல் கிடைக்கிறது. சட்ட நேர்பட வந்திலாத சளக்கனேன் உனை சார்ந்திலேன். அப்படி உடம்பை பெற்றால் அதை தக்கவாறு பயன்படுத்த வேண்டும். அப்படி தக்கவாறு பயன்படுத்தி வராத வஞ்சகனாகிற நான் உன்னை சேராமல் என் வாழ்க்கையை வீணாக்கி விட்டேன். சட்ட நேர்பட வந்திலாத சளக்கனேன் உனை சார்ந்திலேன். வினை போகங்களுக்கு தக்கவாறு அவற்றை தொலைக்க சட்டப்படி உடம்பு கிடைத்தது. அவ்வுடம்பை தக்கவாறு பயன்படுத்தி வராதவன் வஞ்சகன். நான் உன்னை சேராமல் கெட்டு போய்விட்டேன். சிட்டனே, சிட்டன்னா எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்யக்கூடிய பெருமான். தானும் ஒழுங்காயிருந்து எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்பவன் எம்பெருமான். எத்தனை அண்டங்கள் இருக்கின்றன, எத்தனை சந்திரன், எத்தனை சூரியன், எல்லாவற்றையும் முறைப்படி இயக்கக்கூடிய பெருமான். எனவே அவன் சிஷ்டன். சிஷ்டன் என்றால் எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்பவன். சிவலோகனே, சிவலோகத்தின் தலைவனே, சிறு நாயினும் கடையாய வெங்கட்டனேனையும் ஆட்கொள்வான். சிறு நாயை விட கீழானவன் நான். நாயை விட அல்ல, சிறு நாயை விட. சிறு நாயினும் கடையாய வெங்கட்டனேன், கஷ்டனேன், அதான் கட்டனேன், கொடுந்துன்ப வடிவானவன். சிறு நாயை விட கீழானவன், கொடுந்துன்ப வடிவானவன் ஆகிய என்னையும் ஆட்கொள்வதற்காக நீ வந்து திருக்கழுக்குன்றத்தில் உன் திருமேனி காட்டி ஆட்கொண்டாய். எம்பெருமானே, காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டு நேர் வடமண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர் வட வந்திலாத சளக்கனே உனைச் சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே, சிறு நாயினும் கடையாய வெங்கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
திருக்கழுக்குன்றில் உன் திருமேனி காட்டி ஆட்கொண்டாய், துன்ப வடிவான என்னை ஆள இன்ப வடிவு காட்டினாய் எம்பெருமானே. இது இரண்டாம் திருப்பாடல். அடுத்து மூன்றாம் திருப்பாடல். மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விலங்கினேன் வினைக்கேடனேன் இனிமேல் விளைவதறிந்திலேன் இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன், மலங்கினேன்னா கலங்கி கிடந்தேன். மலங்கினேன் கலக்கமுற்றிருந்தவன். கண்ணின் நீரை மாற்றி, எம்பெருமானே என் கண்ணீரை நீதான் துடைத்தாய். கலக்கத்துக்கு காரணம் ஆணவமலம் என்று அறிந்து கொண்டு அந்த ஆணவ மலத்தின் ஆற்றலை கெடுத்தாய். மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை. தாய் குழந்தையினுடைய மலத்தை துடைப்பது போலே நீ என்னுடைய மலங்களை கெடுத்தாய். மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி கலக்கமுற்றிருந்த என் கண்ணீரை துடைத்து மலங்கெடுத்த கலக்கத்துக்கு காரணமான ஆணவ மலத்தின் ஆற்றலை கெடுத்த பெருந்துறை திருப்பெருந்துறையை விட்டு விலங்கினேன், விலகினேன். நான் விலகி போய்விட்டேன். எதை விட்டு விலகக்கூடாதோ அந்த திருப்பெருந்துறையை விட்டு விலகி போய்விட்டேன். விலங்கினேன் வினை கேடனேன், வினைகளால் கெட்டு போகக்கூடியவன் நான். நல்வினையும் தீவினையும் என்னை கெடுக்கின்றன. வினை கேடனேன் இனிமேல் விளைவதறிந்திலேன். இனிமேல் என்ன விளையப் போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. நான் தவித்தேன். நீ என்ன செய்தாய் தெரியுமா? இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன். உன் மனத்தில், என்னுடைய மனத்தில் வைப்பாக வைத்த உன் திருவடிகள் இரண்டையும் வைத்த இடத்தில் காணாமல் என் அறியாமையால் கலங்கினேன். அருமையான இடம். சிவபெருமானே, உன்னுடைய திருவடிகளை என் மனத்தில் வைத்தேன். இப்பொழுது தேடி பார்த்தேன், அந்த திருவடிகளை காணவில்லை. இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே, வைத்த இடத்தில் இல்லை, கலங்கினேன். எம்பெருமானே, திருவடிகள் போய்விட்டனவே என்று கலங்கினேன். திருநீலகண்டர் வைத்த ஓடு காணாமல் போனது. அது மாதிரி இங்கே திருவடியை காணவில்லை. சிவபெருமான் தான் அந்த ஓட்டையும் திருடினான். சிவபெருமான் தான் இப்பொழுதும் திருவடிகளை மாற்றினான்.
கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. என் அறியாமையால் கலங்கினேன், அப்படி கலங்கா வண்ணம் திருக்கழுக்குன்றத்தில் வந்து மீண்டும் திருவடி காட்டினாய். தொலைத்த திருவடியை நான் கண்டு பெற்று கொண்டு விட்டேன். என்ன இடம் பாருங்க, நெஞ்சில வச்சிருந்தாராம் திருவடியை காணாம போச்சாம். என்ன அர்த்தம்? மற்றதெல்லாம் வந்து இந்த நெஞ்சில புகுந்த உடனே அவன் திருவடி காணாமல் போய்விட்டது. பொறாமை, கோபம், காமம், ஆணவம் எல்லாம் வந்து உட்கார்ந்த உடனே அந்த திருவடியை காணாம். இப்போ அந்த திருவடியை நீ வந்து காட்டினாய் எம்பெருமானே. இதான் வச்சு வாங்கும் வித்தைன்னு இதுக்கு பேரு. அது என்ன வச்சு வாங்கும் வித்தை? இறைவன் ஒரு நேரத்துல உன்னை கொண்டாந்து வைப்பான், அப்புறம் அதை அப்படியே மறைச்சு விடுவான். ரெண்டு அவன் பண்ற காரியம். விச்சதின்றியே விளைவு செய்குவாய், விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வச்சு வாங்குவாய், வஞ்சகப் பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய், பெரிய அன்பருக்குரியனாக்கினாய், தாம் வளர்த்ததோர் நச்சுமாமரம் ஆயினும் கொலார் நானும் அஞ்ஞனே உடையநாதனே. திருச்சதக பாட்டு. வச்சு வாங்கும் வித்தை. எம்பெருமானே, திருவடியை என் நெஞ்சில் வைத்ததும் நீ, அதை காணாமல் செய்ததும் நீ. நானா தொலைத்தேன், நீ எடுத்துக்கொண்டு விட்டாய், திருவடியை காணவில்லை. எனக்கு பக்குவம் வந்த பொழுது திருவடியை காட்டினாய். நான் அதை பத்திரமாக பிடித்து கொள்ள தவறி விட்டேன், தவித்தேன். நீ வந்து மீண்டும் திருவடி காட்டி என்னை ஆட்கொண்டாய். மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவதறிந்திலேன். இனிமே என்ன நடக்கப் போகுதுன்னு எனக்கு தெரியலையே. நீ கொடுத்த அருள் போய்விட்டதே, நான் திருப்பெருந்துறையை விட்டு விலகிவிட்டேனே. இவரா விலகினார்? அத்தனை பாட்டிலையும் திருப்பெருந்துறை பெருமானை நினைக்கக்கூடிய இவருக்கு அந்த நினைப்பு போதவில்லை. ஆண்டவனை நினைக்கிற போது இன்னும் நினைக்கணும், இன்னும் நினைக்கணும், நான் நினைச்சது பத்தாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்குவம் வருமானால் நாம திருவாசகம் படிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. ஆண்டவனை ஒரு நாளைக்கு ஒரு முறை நினைச்சா போதுமா? வெள்ளிக்கு வெள்ளி நினைச்சா போதுமா? இல்லை. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விலங்கினேன் வினை கேடனேன். வினையினால கெட்டு போறவன், அதனால மறந்துட்டேன். இனிமேல் விளைவதறிந்திலேன். இந்த வினை இனிமே என்னத்தை செய்ய போகுதோ எனக்கு தெரியவில்லை. இலங்குகின்ற நின் சேவடிகள், பளிச்சுன்னு தெரியுது உன் திருவடிகள். என் மனத்தில் வைப்பாக வைத்த நின் திருவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே வைத்த இடத்தில் காணாமையால் கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
என் அறியாமையால் நான் கலங்கிப் போனேன். அப்படி கலங்காத வண்ணம் திருக்கழுக்குன்றத்தில் வந்து எம்பெருமானே மீண்டும் சர்க்குரு தரிசனத்தை கொடுத்து உன் திருவடி காட்டினாய். தொலைத்த திருவடியை நான் கண்டுபிடித்து விட்டேன். அதுதான் இந்த பாட்டினுடைய ஒரு முழுமையான கருத்து. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விலங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவதறிந்திலேன் இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருக்கழுக்குன்றத்தில் சிவபெருமான் குருநாதனாக மீண்டும் காட்சி கொடுத்து தடுத்து ஆட்கொண்டான். அதை பேசுவது இந்த திருக்கழுக்குன்ற பதிகம். இதுவரை நாம் பார்த்தது மூன்றாம் திருப்பாடல்.